இன்னைக்கு நம்ம யோபு தாத்தா கதை கேட்கலாமா?
ஊத்ஸ் அப்படின்னு ஒரு அழகான தேசம் இருந்துச்சு. அந்த தேசத்தில் யார் வாழ்ந்தா தெரியுமா?
யோபு தாத்தா தானே?
ஆமாம், அங்கே தான் யோபு தாத்தா வாழ்ந்தார். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். ஆண்டவர் சொன்னபடியே கேட்டு நல்ல வழியில் நடக்கிறவர். அதனால ஆண்டவர் அவருக்கு நிறைய செல்வத்தெல்லாம் கொடுத்துருந்தாரு.
அல்வானா என்னதுமா?
செல்வங்கள்னா நிறைய சொத்து, நிறைய ஆடு மாடு, வீடு அப்படி எல்லாமே வச்சிருக்கிறது தான்.
அப்படியா?
ம் ஆமாம். அப்படி அந்த யோபு தாத்தா ரொம்ப பெரிய செல்வந்தராக இருந்தார். அவருக்கு எவ்வளோ ஆடுலாம் இருந்துச்சு தெரியுமா?
எவ்வளோ வந்துச்சு?
அவருக்கு ஏழாயிரம் ஆடு, மூவாயிரம் ஒட்டகம், ஐநூறு ஏர் மாடு, ஐநூறு கழுதை அப்படி நிறைய இருந்துச்சு.
ஆ, அவ்வளவா?
ஆமாம், ஹண்ட்ரட்னாலே எவ்வளோ ஜாஸ்தி, எல்லாம் தௌசண்ட்ஸில் வச்சுருந்துருக்காரு அவர்.
ஆடா, அதான் வச்சுக்க உங்களுக்கு அவ்வளோ பெரிய இடம் வந்துச்சா?
ஆமாம், அவருக்கு அரண்மனை மாதிரி பெரிய வீடு, அதனால் அவருக்கு நிறைய இடம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க. அது இல்லாமல் அவருக்கு ஏழு பசங்க, மூணு பொண்ணுங்க, மொத்தம் பத்து பிள்ளைங்க.
ஆ, பத்து பசங்களா?
ஆமாம், பத்து பசங்க இருந்தாங்க. இப்படி அவர் அந்த ஊத்ஸ் தேசத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இப்படி இருக்க சமயத்தில் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட நிறைய தேவ புத்திரர்கள்லாம் இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே பார்த்தா சாத்தானும் இருந்துட்டு இருந்தான். ஆண்டவர் சாத்தானை பார்த்து கேட்டார், நீ எங்கேருந்து வந்த, நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி.
அதுக்கு சாத்தான்னு சொன்னா
சாத்தான் சொன்னா, நான் பூமியெல்லாம் சுற்றி திரிஞ்சிட்டு வரேன் அப்படின்னு. அதுக்கு ஆண்டவர் கேட்டார், நீ என்னுடைய குமாரன் யோபு மேலே கண்ணு வச்சிட்டியா, அவனை ஏதாவது பண்ணலான்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சாத்தான் சொன்னான், யோபு என்ன சும்மாவா உங்கள் பேச்செல்லாம் கேட்டு நடக்கிறான்? நீங்கள் அவனுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்துருக்கீங்க, அவனுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை, அதனால தான் உங்கள் பிள்ளையா இருக்கான். நீங்கள் அவனுக்கு கஷ்டம் கொடுத்து பாருங்க, அவன் உங்கள் உங்கள் பிள்ளையா நடந்துக்க மாட்டான் அப்படின்னு சொன்னான். ஆண்டவர் அதுக்கு சாத்தான் கிட்ட சொன்னார், சரி, நீ உன்னால் முடிஞ்சா நீ அவனை சோதிச்சு பாரு, அவனை மட்டும் ஒன்றும் பண்ணக்கூடாது, அவனோட செல்வத்தெல்லாம் நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டுட்டு சாத்தான் அங்கேருந்து போயிட்டான்.
ஆச்சு.
ஒரு நாள் யோபு அவரோட வீட்டில் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆள் ஓடி வந்து சொன்னான், உன் உங்களோட எருதுகளெல்லாம் உழுதுட்டு இருக்கும்போது பக்கத்தில் கழுதை எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பேர் வந்து உங்களோட எல்லா வேலைக்காரங்களையும் வெட்டி கொன்று போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
அச்சோ, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்களா?
ஆமாம், அவங்க வேலைக்காரங்க எல்லாரையும் சாவடிச்சுட்டு எருது கழுதை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்களாம். அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து இன்னொருத்தர் ஓடி வந்தார். அவர் வந்து சொன்னார், திடீர்னு வானத்துலேருந்து அக்கினி, அக்கினினா என்ன தெரியுமா?
யாது?
அக்கினினா நெருப்பு. வானத்துலேருந்து நெருப்பெல்லாம் கீழே விழுந்து உங்களோட ஆடு, எல்லா ஆடும் கூட்டமாக மேய்ஞ்சிட்ருக்கோம்ல, எல்லாத்து மேலேயும் விழுந்து எல்லா ஆடும் செத்து போச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா வேலைக்காரங்களும் செத்து போயிட்டாங்க. நான் ஒருத்தன் தான் தப்பிச்சேன், உங்ககிட்ட சொல்கிறதுக்காக ஓடி வந்தேன் அப்படி சொல்லுவான்.
சோ, ஆடம் போச்சா?
ஆமாம். இவர் இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் ஓடி வந்து சொன்னார், உங்களோட ஒட்டகம்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டமான மக்கள் வந்து அதையும் ஓட்டிட்டு போயிட்டாங்க, எல்லா வேலைக்காரங்களையும் கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், எப்படி அதிர்ச்சியாக இருந்திருக்கும்.
ஆமாம்ல.
இவர் இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது இன்னொருத்தர் ஓடி வந்தார். அவர் ஓடி வந்து என்ன சொன்னார் தெரியுமா? உங்களோட ஏழு பசங்களும் மூணு பொண்ணுங்களும் அவங்களோட வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு ஒரு பெரிய பெருங்காற்று அடித்து அந்த வீடு இடிஞ்சு விழுந்து அவங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ, சாத்தான் தானே இது எல்லாத்தையும் பண்ணுறான்.
ஆமாம், கரெக்டாக சொல்லிட்ட. இதெல்லாம் கே கேட்கும்போது யோபுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமால, பாவம்ல யோபு தாத்தா.
ம் இதெல்லாம் கேட்ட உடனே அவர் ரொம்ப அதிர்ச்சியாகி அவர் ரொம்ப பாவம், அவர் சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு அழுவார். ஆனாலும் அவர் ஆண்டவரை விட்டு கொடுக்கல. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிறக்கும்போது தனியாக தான் வந்தேன், அதுக்கப்புறம் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்தாரு, இப்போ அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னார். அவருக்கு இவ்வளோ கஷ்டம் நடந்தும் அவர் ஏசப்பாவை மனசில் கூட சரி இல்லை வாயிலையும் தப்பாக சொல்லவே இல்லை. நமக்கு கஷ்டம் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை தரீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. நீ அப்படி கேட்பியா?
ஆஹா, நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டியா? சரி, ஓகே, நீ ரொம்ப நல்ல பையன். நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு கஷ்டம் வந்துட்டாலே எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை தந்தீங்கன்னு. ஆனால் யோபு ஆண்டவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அதே மாதிரி ஆண்டவர் கூட தேவபுத்திரர்லாம் நிற்கும்போது அந்த கூட்டத்தில் போய் மறுபடியும் யார் நின்னா?
சாத்தான்.
ஆமாம், மறுபடியும் சாத்தான் அந்த இடத்துக்குள்ளே போய் நின்றுட்டு இருந்தான். அப்போது ஆண்டவர் மறுபடியும் கேட்டார், நீ எதுக்கு இங்கே வந்த, எங்கேருந்து வந்த அப்படி சொல்லி. அதுக்கு சாத்தான் என்ன சொன்னான் தெரியுமா? நான் பூமியெல்லாம் சுற்றிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். ஆண்டவர் கேட்டார், நீ மறுபடியும் யோபு மேலே கண்ணு வைக்கிறியா? அவனுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தும் அவன் எவ்வளோ நிலையா என் பிள்ளையா நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி.
சாத்தான் என்ன சொன்னா?
சாத்தான் சொன்னா, நீங்கள் அவனோட ஆடு மாடு அவனோட பசங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க, அதனால அவன் உங்களை தூஷிக்கலை. ஆனால் அவனுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்தீங்கன்னா அவன் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு ஆண்டவர் சொன்னார், நீ உன்னால் முடிஞ்சதை செய், அவன் உயிரை மட்டும் எடுக்கக்கூடாது, அவனுக்கு என்னெல்லாம் உன்னால் கஷ்டம் கொடுக்க முடியுமோ கொடு, அப்போ அவன் எப்படி இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
யோபு தாத்தாவை சாத்தா என்ன பண்ணா?
சாத்தான் யோபுவுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் பெரிய பெரிய பருக்கள், பெரிய பெரிய கட்டி உடம்பு ஃபுல்லாக வர மாதிரி பண்ணிட்டாரு. ஒரு சின்ன கட்டி வந்தாலே நமக்கு எப்படி வலிக்குது?
ஆமாம், ரொம்ப வலிக்கும்.
ம் ரொம்ப வலிக்கும்ல. அப்போ உடம்பு ஃபுல்லாக கட்டியிருந்தா எப்படி வலிக்கும்? வலி தாங்காமல் அரிப்பு தாங்காமல் யோபு ஒரு வீடு கட்டும்போது மேலே வைப்பாங்கள்ல ஓடு, ஓட்டு வீடு கட்டுவாங்களா, அந்த ஓடுல ஒரு துண்டை உடச்சி உடம்பு ஃபுல்லாக சொரிஞ்சிட்டு சாம்பல் மேலே போய் உட்காந்துருந்தார். அவளா அவரால் தாங்க முடியாமல், வலி தாங்க முடியாமல். அப்போது யோபு தாத்தாவோட ஒய்ஃப் அவர்கிட்ட போய் சொன்னாங்க, நீ எவ்வளோ நாள் தான் இப்படியே இருக்க போகிற, இவ்வளோ கஷ்டத்தை தாங்கிட்டு ஆண்டவரை தூஷிச்சுட்டு செத்து போயிடு அப்படின்னு சொல்லி. அதுக்கு யோபு சொன்னார், நீ பைத்தியக்காரி பேசுகிற மாதிரி பேசாத, ஆண்டவர் இவ்வளோ நாளும் நமக்கு நிறைய நல்லதெல்லாம் செஞ்சார், நிறைய செல்வங்களை கொடுத்தாரு, எவ்வளவோ கொடுத்தாரு, அதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிக்கிட்டோம். அதே மாதிரி இப்போ அவர் நமக்கு கஷ்டங்களை கொடுக்குறாரு. நமக்கு நல்லது செய்யும்போது சந்தோஷமாக வாங்கிக்கிட்டோம்ல, அதே மாதிரி தான் இப்போது நமக்கு வர கஷ்டங்களையும் சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்புறம் என்னாச்சு?
யோபுவுக்கு மூன்று சகோதரர் இருந்தாங்க. அவங்களும் எல்லாரும் இவர் முடியாமல் இருக்கிறதுனால பார்க்க வந்துட்டு எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவருக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஆண்டவர் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ யோபு என்ன சொன்னார் தெரியுமா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஆண்டவர் எனக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சார், அப்போ நான் அதெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன், அதே மாதிரி இப்போ எனக்கு நடக்கிற கஷ்டங்களையும் நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். யோபு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஆண்டவர் பிள்ளையா இருக்காரு. நீயும் அதே மாதிரி இருப்பியா?
கண்டிப்பாக இருப்பேன்.
ம் வெரி குட். இப்படி யோபு நல்ல மனுஷனாக இருந்ததுனால ஆண்டவர் அவருக்கு முன்னாடி இருந்ததை விட எல்லாமே ரெட்டிப்பாக கொடுத்துட்டாரு. எல்லாமே டபுளாக அவருக்கு கிடச்சிருச்சு.
ஆடு மாடு எல்லாமே வா.
ஆமாம், ஆடு மாடு ஒட்டகம் எல்லாமே அவர் முன்னாடி எவ்வளோ வச்சுருந்தாரோ அதை விட ரொம்ப அதிகமாக ஆண்டவர் அவருக்கு திருப்பி கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு முதல்ல இருந்த மாதிரியே ஏழு குமாரர்களும் மூன்று குமாரத்திகளும், அதாவது ஏழு பசங்களும் மூணு பொண்ணுங்களும் பிறந்தாங்க. இந்த கதையிலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஏசப்பா பிள்ளையாக தான் இருக்கணும்.
ம் வெரி குட். நீ அதே மாதிரி இருப்பியா?
கண்டிப்பாக இருப்பேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கதை தெரிஞ்சுக்கணுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.